சாவியின் சிறு துளை கீச்செயினுக்கு மட்டும் இல்ல, விஷயம் தெரிந்தால் வியந்துடுவீங்க. வீட்டில் இருக்கும் கதவு சாவி, அலமாரி சாவி, சில நேரங்களில் பைக் சாவி இவைகளின் வடிவமைப்பை கவனமாக பார்த்தால் அதில் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். சாவியின் ஓரம் அல்லது நடுவில் ஒரு சிறிய துளை இருக்கும். பெரும்பாலானவர்கள் அதை கீச்செயின் மாற்றுவதற்கு மட்டும்தான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த துளைக்கு பின்னால் இருக்கும் காரணம் கேட்டால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. முதலில் அந்த துளையின் முக்கிய பங்கு சாவியின் எடையை குறைப்பது. சாவிகள் எப்போதும் கையில் எடுத்துச் செல்லப்படும் பொருள். அடிக்கடி பயன்படுத்தப்படுவதால் எடை குறைவாக இருந்தால்தான் எளிதாக கையாள முடியும். அதற்காகவே உற்பத்தியாளர்கள் அந்த துளையை வைத்திருப்பார்கள். சின்ன துளை என்றாலும் சாவி பயன்படுத்த எளிதாகிவிடும். சாவியில் இருக்கும் அந்த சிறிய துளைக்கு இன்னொரு முக்கிய காரணம் உற்பத்தி முறையோடு தொடர்புடையது. சாவி தயாரிக்கும் போது உலோகத்தை சரியான வடிவில் வெட்டி துல்லியமாக வடிவமைக்க அந்த துளை உதவுகிறது. குறிப்பாக சாவியின் உள்புற அமைப்பை லேசாகவும் சமமாகவும் வைத்திருக்க அந்த துளை பயன்படும். இதனால் சாவி பூட்டில் நன்றாக பொருந்தும். உற்பத்தி தரத்திலும் சாவியின் நீடித்த பயன்பாட்டிலும் இது பங்கு வகிக்கிறது. நம்மால் கவனிக்கப்படாத இந்த சின்ன விஷயம் உண்மையில் தொழில்நுட்ப ரீதியான முக்கிய பங்களிப்பு. மூன்றாவது, சாவி உற்பத்தியாளர்கள் அந்த துளையை அடையாளத்துக்காக பயன்படுத்துவார்கள். ஒரே மாதிரியான பல சாவிகள் இருக்கும்போது அந்த துளையின் இடம், அளவு, வடிவம் மூலம் சாவியை தனித்துவமாக அடையாளம் காண முடியும். பாதுகாப்பு நோக்கிலும் இது மிகவும் முக்கியமானது. நான்காவது, இந்த துளை தூசி, குப்பைகள் வெளியேறுவதற்கான வழியாகவும் இருக்கும். சாவியை அடிக்கடி பயன்படுத்தும் போது பூட்டில் சின்ன சின்ன தூசி, கழிவு சேர்ந்துவிடும். அந்த துளை இருப்பதால் குப்பை அடைப்பு ஏற்படாமல் வெளியேறிவிடும். இதனால் சாவியின் ஆயுள் நீடிக்கும். அதற்கு மேல் சில சாவிகளில் அந்த துளை அலங்கார பணியையும் செய்வது உண்டு. சாவியை கீச்செயினில் தொங்க வைக்கும் போது அந்த துளை பயன்படும். கீ ரிங் போட்டால் எளிதாக எடுத்துச் செல்லலாம். நம்மால் கவனிக்கப்படாத சின்ன விஷயம் தினசரி வாழ்க்கையில் இவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதுதான் உண்மையான ஆச்சரியம். சாவியின் அந்த சின்ன துளை எடை குறைப்பு, அவசர உதவி, அடையாளம், தூசி வெளியேற்றம், வசதி என பல வேலைகளை செய்கிறது. இனி வீட்டில் இருக்கும் பழைய சாவியை பார்த்தவுடன் இந்த மறைந்திருக்கும் ரகசியம் நினைவில் வந்துவிடும். சின்ன விஷயத்துக்கே இவ்வளவு பெரிய பயன் இருக்கிறதே என்று அசந்து போய்விடுவீர்கள்.